ஜனனி வா மக்களே ஈடி. அத்தை இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலையில கறி கூட்டி எல்லாம் வச்சுட்டோம்ல, இப்போ மத்தியானத்துக்கு கொஞ்சம் சாப்பாடு வைக்க மக்களே. மதி ராம் வேலை பார்த்துட்டு இருந்தான், கொஞ்சம் டீ போட்டு தானே கேட்டான், அதான் பாலே அடுப்புல வச்சிருக்கேன். அத்தை சாப்பாடு தான் காலையிலே வச்சிட்டோம்ல, இப்போ யாருக்கு வச்சிட்டு இருக்கீங்க? காலையில ரேஷன் அரிசியெல்லாம் மக்களே வச்சேன், மத்தியானத்துக்கு பொன்னி அரிசி வச்சிட்டு இருக்கேன். நானும் உங்க மாமாவும் ரேஷன் அரிசி சாப்பிடுவோம். உங்களுக்குலாம் அது பிடிக்காதெல்லாம் மக்களே. பூமாரி கூட அதை சாப்பிடுவா, ராம் வந்து அவ்வளவா சாப்பிட மாட்டான். சரி உங்க ரெண்டு பேருக்கும் இது வச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி அரிசியை தான் வச்சிட்டு இருக்கேன். அத்தை எங்களுக்குன்னு செப்பரேட்டாக எதுவுமே பண்ணாண்டா, நீங்கள் எது சாப்பிடுவீங்களோ அதுவே எங்களுக்கு போதும். ரேஷன் அரிசி அவ்வளவா நல்லா இருக்காது, குண்டு குண்டு அரிசியா இருக்குமா, அது வந்து ராமுக்கே அவ்வளவா பிடிக்காது. நீ எப்படி சாப்பிட்டுடுவ? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் எது கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். இருக்கட்டும் மக்களே, உங்களுக்காண்டி தானே. ராம் வேலை பார்த்துட்டு தான் இருக்கானோ? ஆமாத்த, ஒரு மீட்டிங் இருக்கு, அதை முடிச்சுட்டு வாரேன்னு சொன்னாங்க. வீட்ல இருந்து வேலை பார்க்கறதுனா பிரச்சனையே கிடையாது பத்தியா, நம்ம கண்ணு முன்னாடியே இருப்பான். இடையில வேலை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும்போது பேச்சு துணைக்கு நம்ம இருப்போம். ஆஃபீஸில் வெளியூர்ல இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஆமாத்த, ஆனால் இது ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம அங்கே போக வேண்டியது இருக்கு ஆஃபீஸ்க்கு. அது பிரச்சனை இல்லை, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தானே போயிட்டு வந்துருவாங்க. ஆமாம், பிள்ளைங்க நம்ம கண்ணு முன்னாடியே இருந்தால் சந்தோஷம்தான். கேத்தே நான் ஒரு விஷயம் கேட்கட்டா, நீங்கள் தப்பா நினைக்காதீங்க. ஆ என்னம்மா கேளு. அத்தை எதுக்கு தான் இன்னும் இந்த வீட்டிலே இருக்கீங்க? பாருங்க, ஒழுங்கான ஒரு கிச்சன் கூட கிடையாது, விறகடுப்புலேயே சமைக்கிறது எவ்வளோ கஷ்டம். <laughs> இதெல்லாம் ஒரு கஷ்டமா? கேத்தே இந்த அடுப்புல சமைக்கிறது உங்களுக்கு கஷ்டமாவே இல்லையா? கொஞ்ச நேரம் இருந்ததுக்கு அப்புறம் கண்ணெறிய ஆரம்பிச்சிரும். எப்படி ஒரு சாப்பாடை ஃபுல்லா இதிலே பண்ணி முடிப்பீங்க? நம்ம கிட்ட கேஸ் அடுப்பு இருக்கு, ஆனா விறகு அடுப்புல சமைக்கும் போது இந்த மண்பானையில சமைக்கும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும் மக்களே, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இதுல போட்டு இது சமையல் பண்ணது. டீ கூட இதுல தான் போட்டுட்டு இருக்கீங்க? அதுவா, நேற்று இதுல மீன் கறி வச்சிருந்தோம்ல, அதை வந்து சூடு பண்ணதுக்கு இந்த அடுப்பை வந்து பற்ற வச்சேன். அதுல இந்த கொஞ்சோண்டு டீ இருந்துச்சா, சரி பாலை இதுலயே சூடு பண்ணிடுவோன்ட்டு பாத்திரத்தை எடுத்துட்டு கொண்டு இதுல வச்சேன். இருந்தாலும் எனக்கு பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. எனக்கு மட்டும் இதுல சமையல் பண்ண தெரிஞ்சிருந்தா நான் உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பேன். இருக்கட்டுமா, அதனால இப்போ என்ன, நீ காலையிலே எந்திரிச்சு வந்து பூ மாதிரி ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடியே காய்கறி எல்லாம் கட் பண்ணி தந்து எனக்கு எவ்வளவு உதவி பண்ணியிருக்க. இந்த ஒரு வேலையை நான் பண்ண மாட்டேனா? எனக்கு இதெல்லாம் பண்ண கஷ்டமாவே இல்லை மக்களே. பிள்ளைங்களுக்காண்டி எது பண்ணணும்னாலும் நமக்கு கஷ்டமாவே இருக்காது. ராமு ஒரு ரெண்டு வயசு இருக்கும்போது நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தோம். அப்பமே வந்துட்டீங்களா? ஆமா, அவன் ரெண்டு வயசு இருக்கும்போது நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்தது. இப்போ வரைக்கும் இங்கே தான் இருக்கோம். அப்பமே இருந்த சௌகரியம் தான் இப்போவும் இருக்கு. இங்கே இங்கே வேற எந்த மாற்றமுமே நாங்கள் பண்ணலை. இவ்வளோ வருஷமாச்சு, இந்த வீட்டு ஓனர் எங்களை வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னது கிடையாது. எங்களுக்கு இங்கே வந்து நல்லா தான் இருக்குது. இவ்வளோ வருஷமாக இங்கே இருந்ததுனால அப்படியே பழகிட்டு. ஏன் தே இந்த மாதிரி ஒரு சின்ன வீட்டுக்கு வந்திருக்கீங்க? என்னத்த சொல்றது, அந்த காலத்தில் அவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு எங்களுக்கு. எங்கள் மாமியார் இருக்காவல்ல, ராமுக்கு ஆச்சி, அதாவது எங்கள் வீட்டுக்காரவியலோட அம்மா, அவங்க கொஞ்சம் பொல்லாதவங்க பார்த்துக்க, நல்லவங்க தான். ஆனால் மருமகான்னு வரும்போது ஒரு சிலவங்க அப்படிதானே, நொய் நொயின்னு என்கிட்ட எப்போ பார்த்தாலும் வம்பு. எங்கள் வீட்டுக்காரோட அக்காங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, எல்லாம் பொல்லாதது. அதுங்க வீட்டுக்கு வந்தாலே எங்களுக்கு இது கிடையாது, நிம்மதி கிடையாது.
என்னத்த சொல்லுவீங்க? இப்போ அவங்கெல்லாம் எங்க இருக்காவ? எல்லாரும் எங்க வீட்டுக்காரோட ஊர்ல தான் இருக்காவ. அங்கங்க தான் கட்டி கொடுத்துருக்கு, அங்கங்க தான் இருக்காவ. அப்புறம் நீங்க மட்டும் இங்கேயே வந்துட்டீங்க? எல்லா அவியலால தான் எதையாவது சொல்லி மூட்டி விட்டுட்டே இருப்பாவ. அப்படியே எங்க மாமியாருக்கும் மண்டை கலந்துரும். அந்த நீ இவிய என்கிட்ட இனிமே நம்ம இங்கே இருக்காண்டா, இங்க இருந்தா உனக்கு நிம்மதி கிடையாது, என்னாலே நிம்மதியா வேலைக்கு போக முடியாது, அதனால வா நம்ம எங்கேயாவது போயிட்டு ஒரு சின்ன வீடை வாடகைக்கு எடுத்து அங்க இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப ராமுக்கு ஒன்றரை வயசு இருக்கும். கொஞ்ச நாள் மாதிரி எங்க அம்மா வீட்டில் தான் இருந்தேன். கஷ்டமாக தான் இருந்துச்சு அவங்களுக்கு திரும்பியும் கஷ்டம் கொடுக்கறதுக்கு. இருந்தாலும் என்ன பண்ண முடியும், அந்த டைம்ல எங்களுக்கு வீடே கிடைக்கல. அப்படி கொஞ்ச நாள் பார்த்து பார்த்து எங்க அப்பா தான் இந்த வீடை எங்களுக்கு கேட்டு வாங்கி தந்தாரு. அப்போதேந்து இப்போ வரைக்கும் இந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்து இங்கே தான் இருக்கோம். இங்கேயும் பக்கத்துலேயே ஒரு தோட்டத்தையும் வாங்கி போட்டுட்டோமா, அதனால எங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கு எடுக்கிறதுக்கு இதுதான் சௌகரியமாக இருக்கு. ஆடு மாடு கோழின்னு எல்லாத்தையும் எல்லா வீட்லையும் வளர்க்க விட மாட்டாங்களா. இப்போ இருக்க வீட்டில எல்லாம் எப்படி பின்னாடி எல்லாம் டைல்ஸ் எல்லாம் போட்டு ஒட்டியிருப்பாவ. எங்கே கொண்டு போய் நம்ம ஆட்டையும் மாட்டையும் கோழியும் வளர்க்கறதுக்கு யாரும் அதுக்கு ஒத்துக்கவும் மாட்டேங்கவ. அதான் நமக்கு எதுக்கு பெரிய வீடுன்னு இங்கே இருந்துட்டோம். ராமுக்கும் பூமாரிக்கும் இங்கே நல்லா பிடிக்கும், அதனால நாங்கள் இங்கே அப்படியே இருந்துட்டோம். ஏத்தே, இப்போ இந்த வீட்டுக்கு நீங்கள் எவ்வளோ வாடகை கொடுத்துட்டு இருக்கீங்க? ரொம்பலாம் வாங்க மாட்டாங்க மக்களே. இந்த வீடு ரொம்ப சின்ன வீடுலாம், பெருசாக சௌகரியம்லாம் இல்லாதனால வெளியே வேற யாரும் வரவும் மாட்டாங்க. இனி இந்த வீட்டுக்கு யாராவது வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடை ஃபுல்லாக இடிச்சு கட்டுனா தான் வர முடியும். அதனால இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டாயிரம் தான். அவ்வளோதானா? பரவாயில்லையே. எதுக்கு மக்களே நீ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? ஒன்றும் இல்லாத, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவையில வளர்த்திருக்கீங்க, அது யோசிச்சேன், ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன் மக்களே? ஒன்றும் இல்லை, நீங்கள் அவையில எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கீங்க, நான் இடையில வந்தவ எனக்காண்டி. ஜனனி, ரொம்ப எல்லாம் யோசிக்காத, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு ஒரு நல்ல மருமக கிடைச்சிருக்கா, அதுவே எனக்கு சந்தோஷம்தான். <laughs> எப்பவும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இரு. ஜனனி, நான் டீயை போட்டு தாரேன், ராமகிட்ட கொண்டு போய் கொடு. அப்பவே தலைவலிக்கு டீ வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். ஆ சரி, தே கொடுக்கேன். கொஞ்சோண்டு கஞ்சி கிடக்கா, அதை கொண்டு போய் உங்க மாமனாருக்கு கொடுத்துட்டு வரேன். தோட்டத்துக்கும் போயிட்டு ஏதாவது வேலை கிடக்குனா செஞ்சு கொடுத்துட்டு வாரேன். இது தோட்டத்துக்கு நானும் வரட்டா? நீ எதுக்கு மக்களே அங்க? வாரம் தே, நம்ம தோட்டத்தை பத்தி எவ்வளவு நாளாச்சு. சரி சரி, அப்பனா வா கிளம்புவோம். ஆமா, நீங்க உங்க ஊர்ல என்னதான் பண்ணுவீங்க? பாம்பேல உங்க அப்பா வேலைக்கு போயிருவாரு, உங்க அம்மா நீ தங்கச்சியும் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க? தங்கச்சி போன வருஷம் தான் காலேஜ் முட் படிப்பு முடிச்சா, அது வரைக்கும் அவ காலேஜ் போயிட்டு தான் இருப்பா. நானும் அம்மாவும் என்ன பண்ணுவோம்னா அப்படியே இருப்போம், எதுவும் பெருசா பண்ண மாட்டோம். ஏ மக்களே, அப்படியே இருந்தா நேரம் போவாதுலா? போவாதுதான், என்ன பண்றதுக்கு? எனக்கு அங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. நான்லாம் டைம் பாஸ் ஆகலைன்னா அவங்க கூட வெளியே போயிருவேன். இல்லைன்னா நானும் அம்மாவும் சேர்ந்து அப்படியே ஷாப்பிங் போவோம், மூவி பார்க்க போவோம். <laughs> வெளியூர்ல இருந்தா இப்படிதான் போல இருக்கு. இங்கன்னா நாலு பேர் கூட பேசுவோம், அக்கம் பக்கம் வீட்டுல இருந்து கதை விடுவோம். எப்பவும் ஊருக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை இருந்துட்டே இருக்கும், அதை பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நேரம் போயிடும். ஆமாத்த, அங்க இருக்கிறத விட எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் இங்கே திருவிழாக்கு வரும்போது எனக்கு எரிச்சலா இருக்கும். சரி என்ன இங்கே இப்படி இருக்காங்க, ஒரு ஷாப்பிங் போக முடியல, அங்கே போக முடியல, இங்கே போக முடியலன்னு நான் இருந்து புலம்பிட்டே இருப்பேன். ஆனால் போக போக தான் இந்த கிராமத்தோட அருமை என்னன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. <laughs> பால் பொங்கிட்டு. சரி இரு மக்களே, நான் டீயை போட்டு தரேன். ஆ சரி தே.
ஏத்தி என்ன தேடிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல மக்களே, டீ போடணும்னு இருந்தோம்ல, தேயிலை காலையில காலி ஆயிட்டு மறந்து போயிட்டேன். நீங்க இருந்துக்க மக்களே, நான் அந்த கடையில போய் வாங்கிட்டு வரேன். ஏத்தி நீங்க இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். ஐயா நீயே போப் போற, வேண்டாம் மக்களே, நீ வீட்டுல இருந்துக்க. அதனால இப்ப என்ன, இங்க இருக்க கடையில தானே, நீங்க இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். சரி மக்களே, அப்ப அந்த கடையில காசு கொடுக்கறதுக்கு இருக்கு, இந்த ஒரு புக்ல தான் எழுதி வைப்பாங்க. நீ போய் நான் வாங்க நான் கேட்டேன்னு கேளு, தருவான். ஆ சரி தே. ஜனனி பார்த்து போமா. ஆ சரி தே. என்ன இன்னைக்கு ஊரே ரொம்ப அமைதியா இருக்கால இருக்கு. வீட்டுக்கு வெளியே ஒருத்தரையும் காணும், நம்ம மட்டும்தான் இருக்கோம். இல்லைன்னா இந்நேரத்துக்கு எவளாவது எவ கூடையாவது சண்டையை போட்டுட்டு திரிவா. நம்மளும் வேடிக்கை பார்த்த மாதிரி இருக்கும், நேரமும் போன மாதிரி இருக்கும். இன்னைக்கு என்ன ஊரே மயான அமைதியா இருக்கு. இல்லைன்னா காலையிலே வண்டியும் தூக்கிட்டு இந்த சின்ன பொண்ணு வந்துருவா. ஆளை காணதுக்கு இல்லையா இன்னைக்கு, எங்க போயிருப்பாலாம் காணும். ஓ அவங்க மாமியார் வந்திருக்காங்கல்ல, சரியா போச்சு. அப்போ பொங்கலை முடிஞ்சதும் வீட்டில் கறி விருந்தா இருக்கும்னு நினைக்கேன். மீனுக்காரரை வேணா காணதுக்கு இல்லை, நமக்கு வேற வாய் நம்ம நம்மன்னு இருக்கு. பேசாம சின்ன பொண்ணு வீட்டுக்கே போவோம். ஒரு கிண்ணத்தையும் தூக்கிட்டு வரும்போது கறியை தான் உங்க மாமியார் நல்ல மனசுக்காரி தந்து விட்டா வாங்கிட்டு வந்துருவோம். நைட்டு சாப்பாட்டுக்கு ஆயிரும். நம்ம இப்படியே இருந்தோம்னா சரி வராது. நமக்குன்னு ஒரு பொழப்பை எங்கேயாவது தேடிக்க வேண்டியதான். இந்த மனுஷங்கிட்ட ஒவ்வொரு வாட்டியும் சேலையை வாங்குறதுக்கு பைசாவை கேட்டால் ஒரு ஆயிரத்தி எட்டு கேள்வியே கேட்பான். அதுக்கு நம்மளே எங்கனையாவது ஒரு வேலைக்கு போனால் கரெக்டாக இருக்கும். என்ன பண்ணலாம், பேசாம தையல் கடை ஆரம்பிச்சிருவோமா? வேண்டாம், அதுக்கு தையல் தெரிஞ்சிருக்கணும். தெரியாம கடையை ஆரம்பிச்சு என்ன பண்ண போகிறோம்? ஏதாவது இட்லி கடை ஆரம்பிக்கலான்னு பார்த்தா நமக்கு இந்த சமையலெல்லாம் பிடிக்காது. நாமளே யார் தருவாங்க திங்கிவோன்னு அலைவோம். இதில் எங்கிட்டு போட்டு ஊருக்கே சமைக்கிறதுக்கு? ஆ பேசாமல் ஒரு மல்லிகை சாமான் கடையை ஆரம்பிச்சு விட்ருவோம். இந்த காய்கறி, மல்லிகை சாமான், இந்த பழங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சு விற்குவோம். கடையில் வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பத்து ரூபாய் லாபத்தை போட்டு விற்றாலும் நமக்கு லாபம் தானே. ம் மல்லிகை சாமான் கடை போட்டுடலாம் தான். ஆனால் அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தேவைப்படும். கடையை பார்க்கணும், கடைக்கான பொருளெல்லாம் வாங்கணும். அதுக்கு எங்கே போகிறது? ம் ம் அப்போ அதுவும் நடக்காது. வேற என்ன பண்ணலாம்? யோசி வசந்தி யோசி. அட இது நம்ம லட்சுமி அக்கா மருமக்கா ஜனனில போறா. இவன் என்ன இந்த பக்கம்? அட நமக்கு டைம் பாஸுக்கு ஒரு ஆளை கிடைச்சிட்டு. ஏ ஜனனி, ஜனனி, நம்மளை யாரு கூப்பிடுறாங்க? எத்தி நீங்களா? நான் உங்களை பார்க்கவே இல்லத்தே. என்னம்மா ஜனனி இந்த நேரத்துல இங்க எங்க போயிட்டு இருக்க இந்த வெயில்ல? அது ஒன்றும் இல்லத்தே, இதுல ஒரு கடை இருக்குல்ல, அங்க இருந்து எங்க அத்தை அந்த டீ தூள் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் போறேன். இம்மா அதுக்கு நீயா போற?
ஆமாத்த, அதனால இப்போ என்ன? சரியா போச்சு. உங்க மாமியார் காரி உனக்கு வேலை வாங்க ஆரம்பிச்சாச்சா? இல்லத்த, நான் தான் கடைக்கு போறேன்னு சொன்னேன். நீயா சொல்லியிருக்க மாட்டேன், உங்க அத்தை சொல்ல வச்சிருப்பாவ உன்னை. என்ன சொல்லுவீங்க? ஒண்ணுமே புரியலையே. ஜனனி, நீயா தான் சொல்லியிருப்ப. ஆனா உங்க அத்தை உன் வாயிலேயே சொல்ல வச்சிருப்பாங்க. இப்படிதான் இருக்கும், உஷாரா இருந்துக்கோ. ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், மாதிரி வீட்டில் இருக்க எல்லா பொறுப்பும் உன் தலைமையில வந்துடும். என்ன சொல்லுவீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நான் சொல்லது உனக்கு புரியாத மாதிரி தான் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, அதான் ஒன்றும் புரியல. போக போக நீயே எல்லாம் புரிஞ்சுக்குவ. இது எனக்கு லேட் ஆயிட்டு, நான் அப்புறமா வாரேன். ஆ சரிம்மா ஜனனி, நீ எதை வாங்கி கொடுக்க போறீங்களா? வாங்கி கொடுத்துட்டு நேரம் இங்கே வந்துரு, உங்ககிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்கு. ஆ சரி தே, நான் வாரேன். ஆ சரி சரி, போயிட்டோ போயிட்டோ. அப்புறம் உங்க அத்தை கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ. அப்புறம் அவ்வளோதான், எனக்கு எதுவும் சொல்ல முடியாது. என்னம்மா இது, கழுத்துல புது செயின் எல்லாம் போட்டிருக்க? புதுசோ? இப்போ வாங்கினது மாதிரிலாம் இருக்கே. ஆமாத்த, எங்க அத்தை தான் வாங்கி கொடுத்தாங்க. நேற்று தான் பொங்கல் அன்னைக்கு காலையில கொடுத்தாங்க. நேற்று தான் தாலி பிரிச்சு அந்த செயின்ல போட்டோம். அப்படியா? ஆமாத்த, பொங்கல் அன்னைக்கு காலையில தான் எங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுத்தாங்க. சின்ன பொண்ணக்கா, ராணி சித்தி, அப்புறம் சின்ன பொண்ணக்காவோட அத்தை எல்லாரும் வந்திருந்தாங்க. நீங்க மட்டும் ஏன் வரல? எல்லா அவ்வளோ என்ன விட்டுட்டு அப்ப அன்னைக்கு போனது செயின் எடுக்கிறதுக்கு தான். தாலி பிரிச்சு கோக்கறதுக்கு எல்லாரும் போயிருக்காவ, என்ன மட்டும் கூப்பிடல. நான் கண்டுபிடிக்க மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கா அவ்வளோ போல இருக்கு. அத்தை எனக்கு லேட் ஆயிட்டு, நான் போட்டுமா? ஆ ம் சரி சரி. ஏன் தே ஒரு மாதிரி இருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, நீ கடைக்கு போயிட்டு வா. ஆ சரி தே, நான் வாரேன். லட்சுமி அக்காளை பற்றி மூட்டி விட்டதுல ஒரு தப்பும் கிடையாது. என்ன விலக்கி வச்சுட்டா நீங்க எல்லாம் ஆட்டம் போடுறீங்க? இனிமே இந்த வசந்தியோட ஆட்டத்தை நீங்க பார்க்க போறீங்க. என்ன இவங்க எது சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இதை வச்சு டைம் பாஸ் பண்ணிடலாம். சரி, நம்ம பிஸ்னஸ் விஷயத்தை பத்தி யோசிக்க போவோம். ஒரு வீட்டுக்கு கொளுத்தி போட்டாச்சு, இப்போ தான் மனசு நிம்மதியா இருக்கு.